பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சொர்ணமாறன் அவர்களின் நினைவு அஞ்சல் தலையை வெளியிடுவதன் மூலமாக நாம் அஞ்சல் துறை பெருமை அடைகிறது. இந்த நாடே இன்றைக்கு பெருமை கொள்கிறது. இந்த ஆண்டு பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபத்தில் உள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு மத்திய அமைச்சர் L Murugan அவர்களோடும் Nainar Nagendran அவர்களோடும் இணைந்து மகாராஷ்டிரா ஆளுநராக நான் என்னுடைய மரியாதையை செலுத்தினேன். அந்த நேரத்தில் ஸ்டாம்பு வெளியிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வந்தது. ஆனால் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் குறிப்பிட்டது போல எனக்கும் தெரியாது, இதெல்லாம் நடக்கப் போகிறது, அது உபராஷ்டிரபதி பவனத்திலே தான் நடக்கப் போகிறது என்று எனக்கும் அன்றைக்கு தெரியாது. இதற்கெல்லாம் காரணமாக ஒருவர் அமைந்திருக்கிறார். அவர் நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் மனப்பூர்வமான பாசத்துக்கும் உரிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருந்தாலும் ஆட்சியாளர்களில் மன்னர்கள் பல பேர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் மன்னர்களில் மாமன்னர்களாக இருந்தவர்கள் ஒரு சில பேர்தான். அந்த ஒரு சில பேரில் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் சொர்ணமாறன் அவர்கள் தனி சிறப்பு மிக்கவர். இன்றைக்கு தமிழகம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த தமிழகத்தில் பசுமையான பகுதி எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், அந்த பசுமையான பகுதி திருச்சியிலே இருந்துதான் ஆரம்பிக்கிறது. எங்கு நோக்கினும் பச்சை என்று சொன்னால் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பூர், திருவாரூர் என்று அது பறந்து விரிகிறது. அந்த பகுதிகளில் பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய தமிழ்தாயினுடைய இதயமாக விளங்குகின்ற பகுதியை நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் தோல்வியே காணாது வெற்றிகரமாக ஆண்ட ஒரே மாமன்னன் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள். அவரது ஆட்சி விரிவாக்கம், அதனுடைய ஸ்திரத்தன்மை, அந்த ஆட்சியிலே இருந்த ஒரு வீரியம் மற்றும் அவருடைய கலாச்சார வளர்ச்சியை பேணி காக்க வேண்டும் என்கின்ற பங்கு பதினாறு முக்கிய போர்களில் பங்கேற்று ஒரு போரிலே கூட தோற்கடிக்கப்படாத மகத்தான மாமன்னன் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள்.
இவர் தன்னுடைய தந்தை மாறன் பரமேஸ்வரனுக்கு பிறகு கிபி எழுநூத்தி ஐந்தில் அரியணை ஏறி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து வரை மிகச் சிறப்பான ஆட்சியை நம்முடைய தமிழகத்தின் இதய பகுதிக்கு தந்திருக்கிறார்கள். அதனால்தான் இப்படி மகத்தான வெற்றிகளை பெற்ற காரணத்தால் தான் அவருக்கு சத்துருகேசரி, அபிமான தீரன், ஸ்ரீ சத்துரு மல்லன் மற்றும் தஞ்சைக்கோன் போன்ற அளவில்லாத கௌரவ பட்டங்கள் அன்றைக்கே தரப்பட்டிருக்கிறது. தமிழக வரலாற்றில் பொற்கால ஆட்சியை வழங்கிய தலை சிறந்த மன்னர்களில் முதன்மையானவராக, முத்தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட போற்றுதலுக்குரிய தமிழ் வேந்தராக, போர்க்களத்திலே எதிரிகளால் வீழ்த்தவே முடியாத வாகைப்பூ சூடிய மாவீரராக திகழ்ந்த பேரரசர் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள். கலை மற்றும் விவசாயத்தின் பாதுகாவலராக, தமிழ் மரபில் போற்றப்படுகின்ற மன்னர்களில் மகத்தானவராக, செந்தலை, நார்த்தாமலை மற்றும் காவிரி வடகரையில் உள்ள பல கல்வெட்டுக்கள் இவருடைய சாதனைகளை, சரித்திர நிகழ்வுகளை இன்றைக்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்பதுதான் நமக்கெல்லாம் மிகச்சிறந்த பெருமையை தருகின்றதாகும். இவருடைய ஆட்சியில் கோயில்கள், பாசனப் பணிகள், தமிழ் இலக்கியம் ஆகியவற்றில் இவருக்கு இருந்த ஈடுபாடும் அதை அவர் வளர்த்த விதமும் இன்றைக்கும் தமிழனுடைய பழமையான கலாச்சாரம் உலகெங்கும் பறைசாற்றப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு ஆணிவேராக இருந்தவர் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் மாமன்னர் அவர்கள். எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின ஆசாதிகா அம்ரித் மகோத்சவ் கொண்டாடப்பட்ட நிகழ்வின் போதுதான் எண்ணற்றவர்கள் மறைந்து போனாலும் அவர்கள் புரள் புகழ் என்றைக்கும் இந்த மண்ணிலே மறையாமல் இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் நாட்டின் ஒரு பகுதியிலே மட்டும் இருந்தால் போதாது. அவருடைய புகழ், அவர்கள் இந்த மண்ணுக்காக செய்த மகத்தான சாதனைகள், அவர்கள் மகத்தான வீரம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை எழுபத்தைந்தாவது சுதந்திர தின ஆசாதிகா அம்ரித் மகோத்சவத்தை நாடு முழுவதும் கொண்டாட முடிவெடுத்தார்கள். அதனால்தான் நாடு முழுவதிலும் நம்முடைய மாமன்னர் பெரும்பிடுகு முத்தரையரை போன்றவர்களுடைய புகழ் பரவுகிறது. இன்றைக்கு ரவஞ்சி வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அப்படி எடுக்கப்பட்ட நிகழ்வுகளின் மூலமாக அவர் தெரிந்து கொண்ட காரணத்தினால்தான் நாங்கள் அவரை கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன உடனேயே அவர் இன்றைக்கு இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாடு பாரம்பரியத்தை எப்பொழுது இழக்கிறது என்று சொன்னால், எப்பொழுது அந்நியனுடைய ஆட்சி இங்கே வந்து விடுகிறதோ அப்பொழுது தன்னுடைய பாரம்பரியத்தை இழ இழக்கிறது. ஆங்கிலேய ஆட்சியில் நாம் இழந்த பாரம்பரியத்தை மீட்டு இந்த நாட்டினுடைய பழைய பெருமைகளையெல்லாம் மேற்கொண்டு வர வேண்டும். மீட்டெடுத்து வருகின்ற பொழுதுதான் இளைஞருடைய மனதில் ஆழமான தேசபக்தி உணர்வு பரவும். யார் ஒருவனுக்கு ஆழமான தேசபக்தி உணர்வு இருக்கிறதோ அவன் பொது நலனிலே அக்கறை கொண்டவனாக மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை உணர்ந்து அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்படி அவர் எடுக்கின்ற அந்த முயற்சிகளில் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் இன்றைக்கு வரை கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட கடத்தப்பட்ட சிலை உட்பட தொல்பொருள்கள் மீட் மீட்கப்பட்டு இந்த நாட்டிற்கு மீட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வந்தவர்கள் கொள்ளையடித்து சென்றது போக நம்மவர்களே கொள்ளையடித்து அவர வெளிநாடுகளில் பணத்திற்காக விற்ற பல நிகழ்வுகளையும் தாண்டி இன்றைக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சிலைகள் மீட்கப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மோடிஜி அவர்களுக்கு இந்த மண்ணின் மீது, அந்த மண்ணினுடைய தொன்மையின் மீதும் மண்ணினுடைய பெருமைமிகு பாரம்பரியத்தின் மீதும் அவருக்கு இருக்கின்ற அக்கறையை அது காட்டுகிறது. ஜூலை மாதம் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகை தந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆடி திருவாதிரை திருவிழாவில் பக்தர்களிடம் உரையாற்றினார். அது ஒரு புறத்தில். இன்னொரு புறத்தில் நம்முடைய அமைச்சர் முருகன்ஜி அவர்கள் கோடிட்டு காட்டியதைப் போல கடந்த நான்கு ஆண்டுகளாக காசி தமிழ்ச்சங்கம் என்கின்ற மகத்தான நிகழ்வை நிறுவி தமிழனுடைய புகழ் வடபுலத்திலும் எல்லோரும் உணர வேண்டும் என்பதற்காக அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதில் இன்றைக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவர்கள் தான் அதற்கு பொறுப்பாளராக இருக்கிறார்கள். அவர் என் இடத்துல சொன்னார்கள், இந்த ஆண்டு இந்த காசி தமிழ்ச்சங்கத்தினுடைய துவக்க விழா காசியிலே நடைபெற்றது, நிறைவு விழா நம்முடைய பண்பாட்டினுடைய அடிப்படையில் ராமேஸ்வரத்தில் நடைபெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், பல மன்னர்களால் இந்த தேசம் ஆளப்பட்டிருந்தாலும் பல்வேறு மொழி பேசுகின்றவர்களாக நாம் இருந்தாலும் நாம் அனைவரையும் ஒருங்கிணைப்பது எது என்று கேட்டால் அதுதான் தர்மம். இந்த நாட்டிற்கான தர்மம் பொதுவானது, அதை காக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மகத்தான பணியாக இருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டின் ஒவ்வொரு பகுதியின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் மரபுகளை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கான அங்கீகாரம் நாடு முழுவதுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம், அதுதான் அவருடைய முழுமையான சிந்தனை. அந்த ஒரு ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு இந்த சிறப்பான மாமன்னனுக்கு இந்த அஞ்சல் துறை வெளியிடுகின்ற நிகழ்வு நடைபெறுகிறது. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் நினைவஞ்சல் தலை வெளியிடுவதற்கு இந்திய தபால் துறையும் மாமன்னர் வழியில் இறங்கும் அறக்கட்டளையும் நினைவஞ்சல் தலை வெளியிடுவதற்கு உறுதுணையாக இருந்த தபால் தலை வெளியீட்டுக் குழுவின் ஆலோசகராக இருக்கும் இருந்து பணியாற்றிய Nainar Nagendran அவர்களுக்கும் மத்திய அமைச்சர் பெருமக்கள் Nirmala Sitharaman அவர்களுக்கும் முருகன்ஜி அவர்களுக்கும் நம்முடைய புரொஃபசர் பேராசிரியர் அவர்களுக்கும் பெரியவர்களையும் தலைவர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன். ஏனென்று சொன்னால் யாராவது ஒருவர் ஒரு முயற்சி எடுத்தால்தான் எந்த நல்லதுமே சமூகத்தில் அது நிறைவேற்ற முடியும். அப்படி நீங்கள் அத்தனை பேரும் இணைந்து எடுத்த இந்த பெருமுயற்சி இங்கே நம்முடைய உபராஷ்டிரபதி பவனத்தில் வெளியிடுகின்ற நிக நிகழ்வாக அருமையாக அமைந்திருக்கிறது. ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் என்னும் உன்னத நோக்கத்தை இது வலியுறுத்துகிறது. ஒன்றே பாரதம், ஒன்றே நாடு, ஒன்றே மக்கள் என்பதை பறையாற்றுகின்ற பறைசாற்றுகின்ற முகமாக இது இனிதே நடைபெற்று வருகிறது. தோன்றின் புகழோடு தோன்றுக என்றான் வள்ளுவன். அப்படி தோன்றிய அரசர்களில் பேரரசர், மன்னர்களில் மாமன்னர் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் சொர்ணமாறன் அவர்கள். அவருடைய வீரத்தையும் தீரத்தையும் போற்றுவது நம்முடைய மண்ணின் மாண்பை போற்றுவதாகும். அந்த வகையில் அவர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சொர்ணமாறன் அவருடைய புகழ் இந்த மண் இருக்கின்ற வரை, மனித குலம் இருக்கின்ற வரை நீடித்து நிலைக்கும் என்று சொல்லி அவர் புகழ் வாங்கு ஓங்குக, வாழ்க பாரதம், வெல்க பாரதம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.